Namakal மாவட்டம் திருச்செங்கோடு அம்மா உணவகத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் மூன்று வேளையும் ஆதரவற்றவர்களுக்கு இலவச உணவு வழங்கப்படும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். முன்கள பணியாளர்கள் மற்றும் வேன் ஓட்டுநர்களும் ஐநூற்றி எழுபது பேருக்கு தலா ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இரண்டு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் மதிப்பிலான காய்கறிகள், அரிசி, பருப்புகள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். திருச்செங்கோடு நகராட்சி தூய்மை பணியாளர்கள் மற்றும் அரசு மருத்துவமனை முன்கள பணியாளர்கள், டூரிஸ்ட் வேன் ஓட்டுநர்கள் என ஐநூற்றி எழுபது பேருக்கு தலா ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள அரிசி, பருப்பு, காய்கறிகள் அடங்கிய பொருட்களை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் வழங்கினார். நகராட்சியில் நடந்த நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களுக்கும் அரசு மருத்துவமனையில் நடந்த நிகழ்ச்சியில் முன்கள பணியாளர்களுக்கும் திருச்செங்கோடு புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள டூரிஸ்ட் வேன் ஓட்டுநர்களுக்கு சங்க பகுதியில் டூரிஸ்ட் வேன் ஓட்டுநர்களுக்கும் பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து தொகுதிக்குள் சட்டமன்றம் என்ற நிகழ்ச்சிக்காக எட்டு ஊராட்சி பகுதிகளுக்கு இரண்டாவது நாளாக இன்றும் சென்று பொதுமக்களிடம் ஊராட்சி உறுப்பினர் தலைவர்களிடமும் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எம்எல்ஏ ஈஸ்வரன் கூறியதாவது: தமிழக முதல்வர் பொதுமக்கள் யாரும் பட்டினியால் அவதிப்படக்கூடாது என அறிவித்திருப்பது அடுத்து திருச்செங்கோடு அம்மா உணவகத்தில் மூன்று வேளையும் ஆதரவற்றவர்கள் அனைவருக்கும் நாளை முதல் உணவு வழங்க கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதேபோல் தொகுதிக்குள் சட்டமன்ற நிகழ்ச்சி மூலம் கொரோனா பரவல் பாதிப்பு, அதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள், காய்கறி மற்றும் மளிகைப் பொருட்கள் பொதுமக்களுக்கு கிடைப்பது உள்ளிட்டவற்றையும் மக்கள் பிரதிநிதிகளிடம் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ள உள்ளதாகவும் இந்த திட்டம் பயனுள்ளதாக இருப்பதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் போது திருச்செங்கோடு நகர்மன்ற முன்னாள் தலைவர் நடேசன், ஒன்றிய திமுக செயலாளர் வடவூர் தங்கவேல், நகர பொறுப்பு கழக தலைவர் கார்த்திகேயன், திருச்செங்கோடு நகராட்சி பொறியாளர் குணசேகரன், அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மோகனபானு, சத்யபானு, திருச்செங்கோடு டூரிஸ்ட் வேன் ஓட்டுநர் சங்க தலைவர் மணி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
முடியாதவர்களுக்கு ஆங்காங்கே நலத்திட்ட அந்த உதவிகளையும் இன்றைக்கு ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கின்றோம். திருச்செங்கோட்டில் இருக்கிற அம்மா உணவகத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக இலவசமாக மூன்று வேளையும் உணவு வழங்கப்படும் என்பதை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். லாக்டவுன் முடிகின்ற வரை வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அம்மா உணவகத்தில் இலவசமாக உணவு வழங்கப்படும்.